நம்மிடையே பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். திரு கோட்டீஸ்வரன், வணக்கம். இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. திமுகவுடன் பேச்சுவார்த்தைக்கு காங்கிரஸ் தற்போது குழு அமைத்திருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இது வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பார்த்த ஒரு மூவ் தாங்க. ஏன்னா ஒரு ஒரு பத்து நாளா வந்து ஒரு பேசுபொருள் இருந்தது. ராகுல் காந்தி வந்து விஜயிடம் நன்றாக பழகிறார், பேசுகிறார், அதுவே ஒரு வெற்றி கூட்டணியா மாறாது அப்படின்ற மாதிரி எண்ணோட்டங்கள் பேசு பொருளா இருந்தது. அதை மையமாக வைத்து ஒரு சில சர்ச்சைகள், ஒரு சில பேசுபொருள், ஒரு சில விவாதங்கள்லாம் இருந்தது. அதற்கு வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தலைமையும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. அதை வந்து ப சிதம்பரம் போன்ற முன்னாள் நிதியமைச்சர் வரவேற்பது என்பது ஒரு ஒரு சமிக்கை. அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாக இருக்கிறது, களத்தை வந்து இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் பண்ண போறாங்க, அந்த கூட்டணியில விரிசல் இல்லை அப்படின்றது முதல்ல வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. இரண்டாவது, Vijay அவர்களுக்கு இருந்த ஆப்ஷன், காங்கிரஸ் மூலியமாக இருந்த ஆப்ஷன் என்பது க்ளோஸ் ஆகியிருக்கு. ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்து தமிழகத்துல வந்து ஒரு முதல்வர் வேட்பாளர் வேற ஒரு கட்சியில இருந்து ஏத்துக்கிறது ஒரு புதுசு கிடையாது. இப்ப திமுக இருந்து வரக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களை முதல்வர் வேட்பாளரை ஏத்துக்கும் பொழுது Vijay கூட ஏத்துக்கலாம்னு அந்த ஒரு பேசு பொருள், அந்த ஒரு எண்ணோட்டம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கலாம், காங்கிரஸ்லயே இருந்திருக்கலாம். Vijay அவர்களுக்கும் பரவாயில்ல, நம்ம கட்சியை தவெக வந்து நிறைய பேர் கூட்டணிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு அந்த ஒரு மார்க்கெட் இருந்தது. அது வந்து இப்போ ஒரு டோர் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு டோரா கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆயிட்டு இருக்கு. Vijay அவர்கள் வந்து என் தலைமையில என் தலைமையில அப்படின்னு பேசும்போது இப்போ இன்னைக்கு அதிமுகவும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா விஜய்க்கு வந்து வேற யாரும் கூட்டணி வருவதற்கு என்று பெரிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து தனியாக தான் களத்தை காணணும், தனியாக தான் இந்த தேர்தலை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து வரும். இப்போதைக்கு அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் annamalai bjp கூட்டணி. அதை விட்டால் அவர் தலைமையில ஒரு கூட்டணி அப்படின்னும் பொழுது அது வந்து வாக்குகள் வாங்கலாம், ஆனா சீட்டுகளா அது சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்களால ஜெயிப்பது என்பது ரொம்ப கடினமாகிவிடும்.
இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்தை தெரிவித்தமைக்கு நன்றி திரு கோட்டீஸ்வரன்.